பாடறிந்து ஒழுகுதல். ஆசாரக்கோவை. நல்லொழுக்கமே நல்ல மனிதர்களை உருவாக்கும். நாம் ஒழுக்க நெறிகளை அறிந்தால்தான் அவற்றைப் பின்பற்றி நல்வாழ்வு வாழ முடியும். இந்த நோக்கத்திற்காகவே நம் முன்னோர் அறநூல்களைப் படைத்தனர். நாம் பின்பற்ற வேண்டிய நற்பண்புகளை அறநூல்கள் விளக்குகின்றன. அவற்றை அறிவோம் வாருங்கள். நன்றியறிதல், பொறையுடைமை, இன்சொலோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை, கல்வியோடு ஒப்புரவு ஆற்ற அறிதல், அறிவுடைமை, நல்லினத்தாரோடு நட்டல் இவையெட்டும் சொல்லிய ஆசார வித்து. பெருவாயின் முள்ளியார். சொல்லும் பொருளும்: நன்றியறிதல் பிறர் செய்த உதவியை மறவாமை. ஒப்புரவு பிறருக்கு உதவி செய்தல். நட்டல் நட்புக் கொள்ளுதல். பாடலின் பொருள்: பிறர் செய்த உதவியை மறவாதிருத்தல், பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்ளுதல், இனிய சொற்களைப் பேசுதல், எவ்வுயிர்க்கும் துன்பம் செய்யாதிருத்தல், கல்வி அறிவு பெறுதல், பிறருக்கு உதவுதல், அறிவுடையவராய் இருத்தல், நற்பண்புகள் உடையவரோடு நட்புக் கொள்ளுதல் ஆகிய எட்டும் நல்லொழுக்கத்தை விதைக்கும் விதைகள் ஆகும். நூல்வழி: ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். இவர் பிறந்த ஊர் கயத்தூர். ஆசாரக்கோவை என்பதற்கு நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு என்பது பொருள். இந்நூல் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. இந்நூல் நூறு வெண்பாக்களைக் கொண்டது. சரியான விடையைத் தேர்ந்தெடுத்து எழுதுக. பிறரிடம் நான் டேஸ் பேசுவேன் இன்சொல். பிறர் நமக்குச் செய்யும் தீங்கைப் பொறுத்துக் கொள்வது பொறை ஆகும். அறிவு கூட்டல் உடைமை என்பதனைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் அறிவுடைமை. இவை கூட்டல் எட்டும் என்பதனைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் இவை எட்டும். நன்றியறிதல் என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது நன்றி கூட்டல் அறிதல். பொறையுடைமை என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது பொறை கூட்டல் உடைமை. கண்மணியே கண்ணுறங்கு. பாடல்கள் மனதிற்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் தருகின்றன. பாடலைப் பாடினாலும் மகிழ்ச்சி, கேட்டாலும் மகிழ்ச்சி. ஏட்டில் எழுதப்படாத இசைப்பாடல்கள் தமிழில் ஏராளமாக உள்ளன. தமிழரின் பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு நிகழ்விலும் பாடல்கள் முக்கிய இடத்தைப் பெறுகின்றன. இந்நாட்டுப்புறப் பாடல்களே தமிழர்களின் வாழ்க்கை முறைகளைப் படம் பிடித்துக் காட்டுகின்றன. ஆராரோ ஆரிரரோ ஆராரோ ஆரிரரோ நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ்ப் பூ எடுத்துப் பண்ணோடு பாட்டிசைத்துப் பார்போற்ற வந்தாயோ.
தந்தத்திலே தொட்டில் கட்டித் தங்கத்திலே பூ இழைத்துச் செல்லமாய் வந்து உதித்த சேர நாட்டு முத்தேனோ! வாழை இலை பரப்பி வந்தாரைக் கையமர்த்திச் சுவையான விருந்து வைக்கும் சோழ நாட்டு முக்கனியோ! குளிக்கக் குளம் வெட்டிக் குலம் வாழ அணை கட்டிப் பசியைப் போக்க வந்த பாண்டிய நாட்டு முத்தமிழோ! கண்ணே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு. சொல்லும் பொருளும். நந்தவனம் பூஞ்சோலை. பார் உலகம். பண் இசை. இழைத்து செய்து. தொகைச்சொற்களின் விளக்கம். முத்தேன் கொம்புத்தேன் பொந்துத்தேன் கொசுத்தேன். முக்கனி மா பலா வாழை. முத்தமிழ் இயல் இசை நாடகம். பாடலின் பொருள்: தமிழ்ச் சோலையில் பூ எடுத்து இசையுடன் பாடி உலகம் புகழ வந்தாயோ! தங்கப் பூ பதித்த தந்தத்தால் ஆன தொட்டிலில் செல்லமாய் உறங்க வந்த சேர நாட்டின் முத்தேனோ! இல்லம் வந்தவரை இன்முகத்தோடு வரவேற்று அறுசுவை உணவளிக்கும் சோழ நாட்டின் முக்கனியோ! குளம் வெட்டி அணை கட்டிக் குடிமக்களின் பசியைப் போக்கும் பாண்டி நாட்டின் முத்தமிழோ! கண்ணே கண்ணே கண்மணியே கண்மூடி உறங்குவாயாக. நூல்வெளி. தாலாட்டு வாய்மொழி இலக்கியங்களுள் ஒன்று. தால் என்பதற்கு நாக்கு என்பது பொருள். நாவை அசைத்துப் பாடுவதால் தாலாட்டு என்று பெயர் பெற்றது. குழந்தையின் அழுகையை நிறுத்தவும் தூங்க வைக்கவும் இனிய இசை ஓசையுடன் பாடும் பாடல் தாலாட்டு. சரியான விடையை தேர்ந் சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பாட்டிசைத்து என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு என்னும் சொல்லைப் பிரித்து எழுதக் கிடைப்பது கண் கூட்டல் உறங்கு. வாழை கூட்டல் இலை என்பதனைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் வாழை இலை. கை கூட்டல் அமர்த்தி என்பதனைச் சேர்த்து எழுதக் கிடைக்கும் சொல் கையமர்த்தி. உதித்த என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் மறைந்த.